நிகழ்ச்சியின் துவக்கமாக நமக்கு வரவேற்புரை. நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பு சேர்க்கும் வகையில் சிறப்பான வரவேற்பை அளித்து கொண்டிருப்பவர், அத்துடன் இல்லாமல் பன்முகம் கொண்ட இவர் தனக்கே உரிய பாணியில் தொகுப்பாளர் மற்றும் வரவேற்பாளர், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளரும் கூட என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவருடைய தமிழ் பற்று உடையவர். தினம் ஒரு குறள் என்பார்கள். இவர் தினம் ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்ட நம்முடைய ஆலயத்தின் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்று தினம் ஒன்று இன்றைக்கும் தினம் தினம் அவருடைய யூடியூபில் தினம் அவருடைய வலம் வந்து கொண்டிருப்பவர் நமது காளிதாஸ் அவர்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறேன் வர வரவேற்புரை வழங்க வருமாறு.
அன்பு சகோதரி திருமதி கோமதி மேடம் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்து விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பான வணக்கம். சிங்கார சென்னையிலே சீர்மிகு துறைமுகமாம் சென்னை துறைமுகம். சென்னை துறைமுகத்தின் சிறப்பான துறையாம் போக்குவரத்து துறை. போக்குவரத்து துறைக்கு இக்காலம் நற்காலம், இது எல்லோரும் போற்றும் பொற்காலம். ஒட்டுமொத்த துறைமுகத்தின் அன்பையும் மதிப்பையும் ஒருங்கே பெற்றிருக்கும் ஒப்பற்ற பேரரசர் மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். போக்குவரத்து மேலாளரோடு தோளோடு தோள் நின்று துடிப்பாக பணியாற்றி அலுவலர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் அறிவுரைகள் வழங்கி அவர்களை திறம்பட வழிநடத்தும் மா மன்னர்கள் மதிப்பிற்குரிய முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர்கள் ஐயா திரு விமல் அவர்களையும் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களையும் உங்கள் இடைவிடா கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அடுக்கு மொழியிலே அழகாக பேசி மிடுக்காக நடந்து சிறப்பாக பணியாற்றி பணியாளர்களுக்கு கனிவோடு வழிகாட்டும் அரசர் மதிப்பிற்குரிய முதுநிலை நிர்வாக அதிகாரி ஐயா திரு நடராஜன் அவர்களை கரகோஷம் ஒலிக்க வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மேல் அதிகாரிகளின் ஆலோசனைகள் படி செயல்பட்டு பணியிலே பணியாளர்களின் திறமைகள் பளிச்சிட அதிகாரிகளுக்கும் பணியாளர்களுக்கும் இடையே பாலமாக செயல்படும் குறுநில மன்னர்கள் மதிப்பிற்குரிய உதவி போக்குவரத்து மேலாளர்கள், உதவி மேலாளர்கள் மற்றும் உள்ள அதிகாரிகளை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை நம் இதயத்திலே பதித்து தடைகளை தகர்த்து தங்களது திறமைகளை கோப்புகளில் முத்திரையாக பதிக்கும் கோமான்களாகிய படை வீரர்கள், அலுவலர்கள், சக ஊழியர்கள், சகோதர சகோதரிகளை வருக வருக என இவ்விழாவிற்கு அன்போடு வரவேற்கிறோம். எளிமையாகவும் பொறுமையாகவும் இருந்து இயல்பாகவும் இனிமையாகவும் பேசி அனைவரின் அன்பையும் பாசத்தையும் அப்படியே அள்ளிச் செல்லும் விழாவின் நாயகி இளவரசி திருமதி கோமதி மேடம் அவர்களின் குடும்பத்தார் சிறப்பு விருந்தினர்களாக இவ்விழாவிற்கு வந்து விழாவுக்கு சிறப்பு சேர்க்கும் அவரது கணவர், மகன், மருமகள், மகள், பேத்தியா பேத்தி மற்றும் உள்ள உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்று வரவேற்புரை வழங்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி காளிதாஸ்.